ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பண்ண வைக்கிறவங்க நிறைய பேர் நம்ம வீட்டில் 4 முயல் 5 முயல் வளர்க்குறவங்க எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம், முயல் வந்து குட்டி போடும்போது எந்த மாதிரி சிம்டம்ஸ் காணிக்கும், அந்த மாதிரி குட்டிங்களை எப்படி பராமரிக்கணும், போட்ட குட்டிங்களை ஏன் சாப்பிடுது, இந்த மாதிரி பல விதமான டவுட்டு சந்தேகங்கள் இருக்குது. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முயல் வந்து குட்டி போட போகுது அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே இருக்கிற புல்லு, நீங்கள் போடுற பசுந்தீவனம் எதுவாக இருந்தாலும் சரி தான், அது எல்லாமே வாயில் இந்த மாதிரி எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து கரம்பி கரம்பி ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு வைக்கும். இல்லைன்னா அதுக்கு உடம்புல இருக்க முடிகளை, அங்கங்கேயா இருக்க முடிகளை பிச்சு பிச்சு, அந்த வயிற்று பகுதியில் இருக்க முடிகளை பிச்சு பிச்சு இந்த மாதிரி வைக்கும். இது வந்து என்னைக்கு நடக்கும் அப்படின்னா, சினையாகி 28 நாளில் குட்டி போடுது அப்படின்னா அந்த கடைசி 2 நாள் இல்லைன்னா கடைசி 3 நாள் இந்த டைம் தான் இது நடந்துகிட்ருக்கும் இந்த ப்ராசஸ்ஸு. நீங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி காணிக்கும் போது முடியெல்லாம் பிச்சு வைக்கும்போது சின்ன கொஞ்சம் போல் சின்ன சின்னதாக துண்டு துண்டாக இருக்கிற வைக்கோல், இந்த மாதிரி காஞ்ச புல் வகைகள் இதெல்லாம் எடுத்து நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அதெல்லாமே எடுத்து சேகரித்து ஒரு காணலை கொண்டு வைக்கும். அது எந்த காணலை கொண்டு வைக்குதோ அந்த இடத்துல ஒரு நெக்ஸ்ட்டு பாக்ஸு, சின்னதாக ஒரு நெக்ஸ்ட்டு பாக்ஸ் வச்சிங்கன்னா எல்லாமே அதுக்கு உள்ளே கொண்டு வச்சு அழகாக பத்திரப்படுத்தி வச்சு ரொம்ப முடியெல்லாம் அதுக்கு மேலே பிச்சு வச்சு ரொம்ப அழகாக குட்டிங்களை போட்டு அதுவே பால் கொடுத்து குட்டிங்களை காப்பாற்றி கொண்டு வந்துடும். அதுவால் பால் கொடுக்க முடியாத பட்சத்தில், தாய் பால் கொடுக்காத அந்த டைமில் மட்டும் நீங்கள் இந்த நெக்ஸ்ட்டு பாக்ஸில் குட்டிங்களை எல்லாமே எடுத்து வச்சு தாயை தூக்கி மேலே வச்சிங்க அப்படின்னா அழகாக பால் கொடுத்து குட்டிங்களை காப்பாற்றிடும். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 நாளைக்கு மட்டும் காலையில் இருக்கா சாயந்தரம் இருக்கா நீங்கள் குட்டிங்களுக்கு பால் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குட்டி வந்து ஹெல்த் ஆகிரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். புதுசாக வளர்க்குற பண்ணைகளை குட்டிங்களை தாய் முயல் ஏன் சாப்பிடுது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து நீங்கள் என்ன அப்படின்னா, ஒரு முயல் குட்டி போட போகுது அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல தண்ணி தாகம் எடுக்கும். ஸோ அதனால் அதுக்கு வந்து நல்ல சுத்தமான குடிநீர் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி தேவையான அளவுக்கு நீங்கள் ஒரு ஜக்கில் வச்சு உள்ளே தொங்க போட்டுருங்க. அதை சிந்தி விடாத அளவுக்கு எப்பவும் குடிக்கிற மாதிரி ஒரு 1/2 லிட்டர் தண்ணி வைங்க. முயல் வந்து ரொம்பவே அதிகமாகவே தண்ணி குடிக்கும். அதுக்கு உடல் எடையில் 10ல் 2 பங்கு அளவுக்கு அது வந்து தண்ணி குடிக்கிற அளவுக்கு அதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த அளவு தண்ணி குடிக்கும். அதே போல் குட்டி போடுற டைமில் அது வந்து கொஞ்சமாகவே அதிகமாகவே தண்ணி குடிக்கும். ஸோ இந்த தண்ணி தீவனம் எல்லாமே இருந்தது அப்படின்னா குட்டிங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும். குட்டிங்களை சாப்பிட்ற அந்த மாதிரி இருக்காது. ஹெல்த் இஷ்யூ, தாய்க்கு ஹெல்த் இஷ்யூ வந்தால் மட்டும்தான் குட்டிங்களை சாப்பிட்ற அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அதனால் தாய்க்கு நீங்கள் விட்டமின்ஸ், மினரல்ஸு, தாதுப்பு இந்த மாதிரி ஹெல்த்துக்குள்ள ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் கொடுத்து தாய் மூலம் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குட்டிங்களை அது சாப்பிடாது. உங்களுக்கு மேலும் நிறைய தகவல் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள்.